பர்மாவில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பச்சை ஆமைகள் கடலில் கிளம்பி வர சமயத்தில் நீரோட்டத்தில் தேக்கு மரத்தை கட்டி அதில் சில லெட்டர்களை எழுதி அனுப்பிச்சி விடுவாங்க. அது தன்னால் தனுஷ்கோடிக்கு வந்து சேர்ந்துடும். இந்த தேக்கு மரக்கட்டைகளை பர்மாவிலிருந்து அனுப்புவதற்கு தொடங்குவதற்கு முன்னால் புறா அல்லது பருந்து அதன் மூலமாக செய்தி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இப்படி தனுஷ்கோடியை வந்து அடையும் இந்த தேக்கு மரக்கட்டைகளை யானையை வச்சு எல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லை, கருவேல மரத்தை எரித்து மின்சாரம் தயாரிக்கலான்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து 400 வகையான மரங்கள் இருக்காம். அப்படி வளரக்கூடிய மரங்களில் இந்த கோந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோந்து மரங்களில் வந்து ஹைட்ரோ கார்பன் நிறைஞ்சது இருக்குது. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு வேதியியல் தன்மை இருக்குது. இந்த செய்தியை சொன்னவர் தமிழ் வேந்தர்களின் பரம்பரையை மீட்டெடுக்க உறுதுணையாக இருக்கும் ஒரிசா பாலு அவர்கள். இந்த ஞானி ஒரிசா பாலு அவர்கள் நிறைய ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு. தமிழ் சமுதாயத்திற்கு ஒப்பற்ற பணி செஞ்சிருக்காரு. தமிழர்களின் விழுதுகளை உலகம் முழுவதும் தேடி தேடி பதிவிட்டிருக்கிறார்.